Good luck.
Welcome to Tamiljoy. விவசாயிகள் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தும் அய்யாக்கண்ணு அவர்கள் நம்ம இளைய தளபதி விஜயை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? சில கோரிக்கைகளையும் வச்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் தனியார் நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட இளைய தளபதி விஜய் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்திருக்காரு. இதற்காக நன்றி சொல்லும் விதமாக விவசாய போராட்டத்தின் தலைவரான அய்யாக்கண்ணு அவர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. அது போக இளைய தளபதி விஜய்க்கு நன்றியும் சொல்லியிருக்காரு. விஜய் போலவே மற்ற நடிகர்களும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்தை முன்னிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். நடிகர்கள் மட்டுமில்லாம இளைஞர்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளித்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வெற்றியை தேடி தந்தது மாதிரி இதற்கும் வந்து வெற்றியை தேடி தரணும் என்று அய்யாக்கண்ணு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.